Welcome to Viyona Talkies episode 7. மன்னனுக்கு பாடம் புகட்டிய மூதாட்டி. 18ஆம் நூற்றாண்டுல புருசியா அப்படின்ற இடத்துல ஆட்சி செஞ்ச பேட்ரிக் வில்லியம் அப்படின்ற ஒரு கிங் வந்து இருக்காரு. அவர் ரொம்ப முன்கோபக்காரரு. அவர் வந்து பெர்லின் நகர மக்களை வந்து தன்னோட விருப்பம் போல நடத்துவாராம். அவங்க நடந்து செல்லும் போது யாருன்னா வந்து அவர் கிராஸ் ஆகும்போது எதனா தப்பாக நடந்து கொண்டாலோ இல்லை எதனா அங்கே தப்பாக நடந்துச்சுன்னா அவர் அடிக்க கூட தயங்க மாட்டாராம். அதனால அந்த நகரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுவாங்க அவரை பார்த்தா. அவர் கண்ணில் படாமையே மறைஞ்சிடுவாங்க அவர் அப்படி எதிர்க்க வந்தாலே. ஒரு நாள் வந்து மன்னர் வந்து ஸ்ட்ரீட்ல வந்து நடந்து வராரு. அப்போ ஒரு வயசான பாட்டி ஒருத்தங்க வந்து வராங்க. அந்த பாட்டியால் தப்பிக்க முடியல, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆகுது, அவங்களால ஓடவும் முடியல. அப்போ வந்து மன்னர் வந்து கோவமா எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை பார்த்து கேட்குறாரு. அந்த பாட்டி வந்து இதோ இந்த வீட்டுக்கு அப்படின்ட்டு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி சொல்கிறாங்க. இந்த வீடா, இது உன் வீடா அப்படின்ட்டு கேட்குறாரு. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீ அங்கே போகிற, அந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு நீ நுழையிற அப்படின்ட்டு மன்னர் வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த பாட்டி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா நம்மள அவர் திருடின்னு நினச்சிப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்திலேயே உண்மையை சொல்லிடுறாங்க. நான் உங்கள் பார்வையிலேருந்து மறையிறதுக்காக தான் நான் ஒளிஞ்சுக்கிட்டேன், உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், நான் அந்த வீட்டில் போயிட்டு ஒளிய போய் தான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்கிறாங்க. நீ ஏம்மா என்கிட்டேருந்து நீ மறையணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கேட்குறாரு. பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு உங்களை பார்த்தாலே உடம்பெல்லாம் நடுங்குது, உங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்கிறாங்க. அவரு இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தைரியம், நீ என் மேலே அன்பு செலுத்தணும், அது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த மூதாட்டிய அந்த மன்னர் வந்து மிரட்டுறாரு. அப்போ வந்து பாட்டி சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மன்னா, அன்புன்றது கேட்டெல்லாம் வாங்கக்கூடாது, தானாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அவங்க சொன்னாலுமே அவங்க நச்சுன்னு சொல்லிடுவாங்க. இது வந்து அந்த மன்னனுக்கு வந்து ஒரு நல்ல லெசனாக பாட்டி வந்து அவங்க பாடம் புகட்டுறாங்க மன்னருக்கு. அதே மாதிரி அன்பெல்லாம் வந்து யாரும் வந்து நம்மளை இதை பண்ணணும் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அன்புன்றது தானாக வரும்ன்றது தான் இந்த ஸ்டோரியில் நமக்கு தெரிய வருது. தாயின் கருவறையில் கிடைத்த பாதுகாப்பு ஓர் உயிருக்கு உலகில் எந்த இடத்திலும் கிடையாது. உண்மையை சொல்ல போனோன்னா இப்போல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் யாருக்குமே இந்த உலகத்தில் வந்து சேஃபான பிளேஸ்லாம் எதுவுமே இல்லை. நம்ம அம்மா கருவறை மட்டும்தான் நம்மளுக்கு சேஃபான பிளேஸுன்றது வந்து ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம உணர்றோம். இந்த ஸ்டோரியும் நம்மளுக்கு அதை தான் உணர்த்துது.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.